அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு கார்ட்ஸ் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். எஸ், ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக தான் இந்த ரீடிங். ஸோ சிங்கிள்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கிற பிளாக்கேஜஸ், உங்களுக்குள்ளே இருக்கிற பிளாக்ஸ் என்னவாக இருக்கும், அதை பற்றின புரிதல், இந்த விஷயங்கள்லாம் எது எது உங்களுக்குள்ளே தடுக்குது, இல்லை மாற்றிக்கணும் அப்படின்ற விஷயங்களும் பார்க்கலாம். ஸோ அஸ் யூஷுவல் ஷஃபில் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் 1, செட் 2. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கார்ட்ஸோட உங்கள் எனர்ஜி பொருந்தணும் அப்படின்னு சொல்லியும் பாருங்கள். ரெசினேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, ரெசினேட் ஆகலைன்னா இதை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க, எந்த கட்டாயமும் இல்லை. ஓகே, இப்போ செட் 1க்கான கார்டு என்ன, உங்களுக்குள்ள என்ன பிளாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Okay, being a victim. So நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கலாம். பாடி ஷேம், எக்ஸ்கியூஸ், ஏதாவது சாக்கு போக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாஸ்டில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக நம்ம இப்படி இந்த ஆர்டராக போகலாம், மேபி உங்களுக்கு தெரியுதுன்னு நம்புகிறேன். ஸோ உங்களுடைய காதல் வாழ்க்கையில் இல்லை நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை மாற்றணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் அந்த ஒரு உதவி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் எப்போது வேணாம்னாலும் உங்களை மாற்றிக்க முடியும், இல்லை மாறலாம், மாற்றலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்கே இருக்குது. அப்போது உங்களுக்குள்ளே அந்த உறவு முறைகளுக்குள்ளே ஏதோ ஒரு கருத்து வேறுபாடை நீங்கள் வந்து அப்படியே கேரி பண்ணிட்டு வரீங்க. அதை நீங்கள் அவங்கக்கிட்ட கன்வே பண்ணுறது இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. அட் the same time நீங்கள் நிறைய பாடி ஷேம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியுது. நீங்கள் மற்றவங்களுக்காக அப்படியே நம்ம அழகில்லாத மாதிரியே உணர்ற ஒரு நிலையில் இருக்கீங்க. உங்களையே நீங்கள் வந்து குறைகள் இல்லைனா எல்லாத்தையும் எப்படி சொல்கிறது, இந்த பிறவியே நம்ம ஏன் இப்படி எடுத்தோம், ஏன் இவ்வளோ பாடி ஷேமிங் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிப்பீங்க. அதை அந்த அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைனா அது உங்களுக்கு வலிக்கத்தான் செய்யும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எக்ஸ்கியூசஸ், நீங்கள் இந்த பட்ட நிறைய இந்த பாஸ்டில் இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த விஷயத்துக்காக நிறைய எக்ஸ்கியூசஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. என்ன காரணங்களாக இருக்கட்டும், காரணம் வந்து காரணம் தான் இல்லையா? அப்போது உங்ககிட்ட பல காரணங்கள் இருந்தாலும் அது ஒருபோதும் செயல்படாது. அதோட வேலையை செய்யக்கூடிய காரணங்களை தயவு செஞ்சு என்ன ஏதுன்னு சொல்லி அதை எடுத்து பாருங்கள். அதை மாற்ற முயற்சி பண்ணுங்கள். ஒருத்தர் உங்களை இப்படி தான் ப்ளேம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தொடர்ந்து அந்த வழியை நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்க என்ன செய்வாங்க? தனக்கு ஒரு அடிமை கிடைச்சா மற்றவங்க என்ன செய்வாங்க? குட்ட குட்ட குனியவரன் தலையில் தான் கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் இப்படி தான் ஒருத்தர் வந்து உங்களை ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இருக்காதீங்க. Because நீங்கள் அதுக்காக பிறப்பெடுக்கல. உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய வாழ்க்கை. அடுத்தவங்க வந்து உங்களை பாடி ஷேமிங் பண்ணுறாங்கன்னா, பாடி ஷேமிங் பண்ணுறவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்ட்லாம் கிடையாது. மேபி அவங்க இப்போ உங்களை விட அவங்க எப்படி வேணால் இருக்கலாம். அது அது அவங்களுடைய விஷயம், அது நமக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பை என்ஜாய் பண்ணி கொண்டு போங்க. நிறைய பேர் இந்த நடுவுலலாம் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அப்படியே இப்போ இருக்கிறவங்க வந்து அந்தளவுக்கு ரொம்ப ஃபேஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தோணுது. சின்ன சின்ன பசங்களே ரொம்ப உடைஞ்சு போயிடுறாங்க. தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் வளர்கிற குழந்தைங்களுக்கு அந்த பேசிக் மேனர்ஸ் கற்றுக் கொடுங்க. அடுத்தவங்களை வந்து பாடி ஷேமிங் பண்ணுறது, கலரை வச்சு டீஸ் பண்ணுறது, இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அது நமக்கு ஒருபோதும் வேண்டவே வேண்டாம். இதால் நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிற விஷயங்கள் நிறைய இருக்குன்னு அந்த கர்மாஸை பற்றி நீங்கள் குழந்தைங்களுக்கு ஆரம்பத்துலேயே சொல்ல பழகுங்க. அதே மாதிரி குழந்தைங்க முன்னாடி பெரியவங்க நீங்கள் பேசுகிறதும் குழந்தைங்க ரொம்ப அழகாக அப்சர்வ் பண்ணிப்பாங்க. கேலி கிண்டல் கூட வந்து ஒரு அளவுக்கு தான். அடுத்தவங்க நோகடிக்கிற அளவுக்கு எதுவும் பண்ணாதீங்க. Because வந்து பார்த்திங்கன்னா இந்த செட் 1 கார்டு சூஸ் பண்ணவங்களோட எனர்ஜி பார்த்தாலே இப்போ அப்படி தான் இருக்குது. தன்னை எவ்வளோ லோவாக ஃபீல் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்கன்னு பாருங்கள். தயவு செஞ்சு இந்த மாதிரி எனர்ஜிலலாம் இருக்காதீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பிளாக்ஸ் எல்லாம் உடைங்க. நீங்கள் வந்து ரொம்ப மென்மையானவங்க. ஆனால் இப்போ வந்து உங்களை அப்படியே சுற்றி சுற்றி எல்லாரும் உங்களை அவ்வளோ கடினமானவங்களா ஆக்கிட்டாங்க. ஸோ அது நம்மளுக்கு வேண்டாம். நீங்கள் எப்போ உங்களுடைய சுயத்தோடைய உங்களோட இயல்பிலே வாழுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகு. ஸோ செட் 1 கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கான விஷயம் இதுதான். God bless you guys. Set 2 card choose பண்ணவங்களுக்கான விஷயம் பார்க்கலாம். ரொம்ப கோவத்தை அடக்குவீங்களோ? I think cards தெரியுது நம்புகிறேன். இது ரொம்ப கோவத்தை அடக்கி அடக்கி அப்புறம் ஒரு ஒரு விஷயமும் தள்ளி போடுறத வந்து ஒரு பழக்கமாக வச்சு இப்போ அந்த இழப்பை கண்டு பயத்தில் வேற வாழ ஆரம்பிச்சிட்டிங்க இல்லைங்களா? ஸோ வந்து அந்த அடக்கி வைத்த கோவத்தை வந்து வெளிக்காட்டாமல் இருக்கிறது நல்லது தான். ஆனால் அது உங்களுக்கே பிரச்சனை ஆகிற அளவுக்கு அடக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. எங்கே வெளிப்படுத்தணுமோ அதை வெளிப்படுத்துங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு கோவம் வருதுன்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கணும். அது வந்து ஐயோ அவன் சும்மா சும்மா கோவப்படுவாங்க அப்படின்ற வார்த்தை எடுக்கிறத விட அவனுக்கு கோவம் வந்துச்சு அவ்வளோதான். Because அவன் ரொம்ப கோவப்பட மாட்டாங்க, ஆனால் கோவம் வந்துருச்சுன்னா அவங்கள சமாளிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் வாழ்கிறது தான் நல்லது. ஏன்னா நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அது வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணுமே தவிர தப்பான விஷயத்தில் உதாரணமாக இருந்துடக்கூடாது. அதையும் நீங்கள் தெளிவாக இருக்கணும். Because வந்து இந்த அடக்கி வைக்கிற அந்த கோவத்தோட விஷயம் பார்த்திங்கன்னா உங்களோட பாஸ்ட்டில் எந்த ஒரு விஷயமும் தீர்க்கப்படாத உணர்வுகளால் தான் அது ரொம்ப மேலோங்கி இருக்குது. அதுதான் உங்ககிட்ட இருக்குது. அப்போது அதை மற்றவங்களிடத்துல உங்களை பற்றின விஷயம் வந்து அது வெறுப்பாக வந்து மாறுது. அடுத்தவங்க உங்களை நினைக்கும் போதோ இல்லை உங்களை பற்றி பேசும்போதோ விட்டு அவங்கள பற்றி பேசாத எனக்கு வெறுப்பாகுதுன்ற ஒரு எனர்ஜிக்கு வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கீங்க உங்களை. பட் நீங்கள் அப்படியான்றதை யோசிச்சு பாருங்கள். எந்த ஒரு விஷயமும் சரி அப்படியே தள்ளி தள்ளி போடுற அந்த பழக்கத்துக்குள்ளேயும் கொண்டு வந்துட்டீங்க. எப்படி பார்த்தீங்கன்னா, நான் அன்றைக்கி போனல, என்ன அவங்க வெயிட் பண்ண வச்சாங்களே, வரட்டும் வெயிட் பண்ணட்டும் பார்த்துக்கலாம் என்ன இப்போ அப்படின்ற மைண்ட் செட்டுக்கெலாம் வந்துட்டீங்க. பட் அது வேண்டாம். நீங்கள் அப்படியேப்பட்ட ஆளையும் கிடையாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நிறைய விட்டு கொடுத்துருக்கீங்க. விட்டு கொடுக்கறதால ஒன்றும் கெட்டு போகிறது கிடையாது. ஆனால் இதுவே தான் நான் பண்ணணுமா நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதுக்கான பிரதிபலன் உங்களுக்கு அவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் இங்கே சொல்ல வராங்க. அதே மாதிரி ஃபியர் ஆஃப் லாஸ், நீங்கள் யாரையாவது இழந்துருவோமோ, இல்லை நம்மளை கைவிட்டுருவாங்களோ அப்படின்ற பயத்திலேயே போயிட்டுருக்கீங்க. ஆனால் உங்களுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை எடுங்க, டேக் எ சான்ஸ். அதுதான். அப்போது உங்களுக்குள்ளே என்ன பிளாக்ஸ் பார்த்தீங்களா, உங்கள் எண்ணங்கள் தான். எண்ணங்கள் வந்து நீங்கள் எப்படி கையாளணும் அப்படின்னு தெரியாமல் கையாளுன்றிருக்கீங்களோ அப்படின்னு தோணுது. சேம் செட் ஒன் கார்டுக்கு சொன்ன மாதிரி தான், அடுத்தவங்க நம்மளை ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது அப்படின்றது தான். அதாவது நம்ம வந்து பேசுறதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கலாம், தப்பில்லை. ஆனால் நீங்கள் பேசுனீங்கன்னா ஆப்போனண்ட்டில் வந்து பேசுறதுக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. அப்படி இருக்கணும். உங்களுடைய ஒரு ஒரு வார்த்தைகளும், ஒவ்வொரு சிந்தனைகளும், ஒவ்வொரு செயல்களும் அந்த மாதிரி இருக்கணும். அதை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்குள்ள இந்த பிளாக்ஸ்லாம் தேவையா? தேவையில்லாத விஷயங்கள் வந்து உங்களை யாருன்னே உங்களுக்கே மறந்து போகிற அளவுக்கு மாறியிருக்கீங்க அப்படின்றது தான் தெரியுது. ஸோ செல்ஃப் லவ் கொடுங்க. செல்ஃப் லவ் கொடுங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். அவ்வளோ அழகாக கைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். ஆனால் நம்மளை எப்படி லவ் பண்ணுறோம் அப்படின்ற விஷயங்கள் வந்து யாராவது யோசிச்சிருக்கீங்களா? நமக்கு நம்ம மேலே லவ் முதல்ல வரணுங்க. அதுதான் உண்மையான லவ்வே. ஸோ நீங்கள் உங்களுடைய செல்ஃப் லவ் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்குள்ளே இருக்க இறைவனையும் நீங்கள் அதிகமாக காதலிப்பீங்க. ஸோ அந்த உங்களுக்கு உண்டான கனெக்ஷனே, அதாவது நீங்களும் உங்கள் சோலுமே இருக்கிற அந்த ஒரு அழகான பாண்டிங்கே வந்து இல்லாமல் போகுது. உங்களுக்குள்ளே இருக்கிற சோலையே நீங்கள் கேர் பண்ணலன்னா அடுத்த சோல் மேலெலாம் உண்மையான லவ்லாம் வராது. அங்கேயும் ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு தான் போவீங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன் கிடைக்கலனா தோ இந்த பிளாக்ஸ் எல்லாம் உங்களுக்குள்ளே நீங்களே அடுக்கி வைப்பீங்க. ஆனால் உங்கள் சோல் உங்களுக்காக எப்போவுமே காத்துக்கிட்டு இருக்கும், உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கும். அது கூட கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிங்களேன், லைஃப் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜஸ், அட்வைஸ் எதை வேணால் எடுத்துக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு ரெசினேட் ஆகும் நம்புறேன். ரெசினேட் ஆகலை அப்படின்னா தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. God bless you guys.